தேர்தல் என்றால் என்னவென்றே தெரியாத கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்று துடிதுடிப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் சென்றால் கூட்டம் வந்துவிடும், அந்த கூட்டம் அப்படியே ஓட்டாக மாறிவிடும் என்று எண்ணுகின்ற நண்பர்கள் அவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர்களை பற்றி பேசவும் கூடாது. நல்ல திறந்த திறந்த வாய்ந்த பேச்சாளர்கள் கூட அவர்களுக்காக அதிக நேரம் எடுத்துக்கொண்டு பேசுவதில் எந்த நியாயமும் கிடையாது. நீங்கள் செல்கின்ற வழியில் இதுவரை கடந்து வந்த பாதையில் என்னென்ன தவறுகள் செய்தோம் என்பதை எண்ணி பார்த்து தவறுகளை களைந்து முன்னேற்ற பாதையில் நீங்கள் இருக்கின்ற நண்பர்களை, இருக்கின்ற இயக்கத்தோழர்களை மேலே எடுத்துச் செல்வதற்கு என்ன வழி என்று பார்க்க வேண்டும். என்றால் கொள்கை வீரர்களுடைய மிகச்சிறந்த மையமாக, செயல் வீரர்கள் அதிகமாக நிறைந்த பகுதியாக, தேர்தல் என்றால் மிக மிக தீவிரமாக பணியாற்றி யார் வேட்பாளர் என்பது கூட பார்க்காமல் மிகச்சிறப்பாக அந்த வெற்றியை தேடித் தருகின்ற களப்பணியாளர்கள் நிறைந்த பகுதி என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். அதற்காகவே நான் இங்கே வருகின்ற நேரத்திலெல்லாம் பேச வேண்டும், செய்திகளை சொல்ல வேண்டும், உரையாற்ற வேண்டும் என்று நான் கருதுவதில்லை. என்னுடைய நண்பர்களை, என்னுடைய தம்பிகளை, என்னுடைய சகோதரர்களை, என்றைக்கும் என் மீது பாசம் வைத்திருக்கின்ற பெரியோர்களை ஒரு முறை பார்த்து விட்டு போகலாம், பார்க்கலாம், கலந்து உரையாடலாம் என்ற எண்ணத்திலே தான் வருகிறது. ஆகவே என்றைக்கும் பாசத்தோடும் நேசத்தோடும் பழகிக் கொண்டிருக்கின்ற இந்த அம்பத்தூர் பகுதி பெருமக்கள் என் நன்றிக்கும் பாசத்திற்கும் என்றைக்கும் உரியவர்கள் என்பதை மீண்டும் தெளிவுபடுத்துவதற்காகவே இந்த மேடையிலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கின்ற அன்பு தம்பிகள் என்னுடைய பாராட்டுக்குரியவர்கள். நடக்க இருக்கின்ற தேர்தலுக்காக அவர் இப் அவர்கள் இப்போதே களப்பணி ஆற்றுவதற்காக இந்த க களங்களை அமைத்திருக்கிறார்கள் சொன்னால் அது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன், இன்னும் நான்கே நான்கு மாதங்கள் தான் இடையில இருக்கிறது. நூத்தி இருபது நாள் தான் இருக்குது. நூத்தி இருபது நாள் முடிஞ்ச உடனே தேர்தல் அறிவிப்பு வந்துடும். தேர்தல் அறிவிப்பு பிப்ரவரி மாதம் இறுதியில் அல்லது பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக வர இருக்கிறது. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அது பிக்சட் டேட். அந்த தேதி என்றைக்கு என்பது மார்ச்சில் இருக்கலாம், இல்லை ஏப்ரலில், மார்ச்சிற்கு முன்னாலே இருக்கலாம். சரி, இந்த நூத்தி இருபது நாட்களுக்குள் உங்களுடைய களப்பணிகள் சரியாக ஒவ்வொன்றாக எடுத்துச் செல்வதற்கு, மக்களை சந்திப்பதற்கு, வாக்காளர்கள் சந்திப்பதற்கு, களப்பணியாளர்கள் சந்தித்து உரையாடுவதற்கு, களப்பணிகளை எப்படி ஆற்ற வேண்டும் என்பது அந்த நோக்கத்திற்காக ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நடைபெற வேண்டும். அந்த நிகழ்ச்சி என்றைக்கு நடைபெற வேண்டும், எப்போது நடைபெற வேண்டும், யார் யாரை வைத்து நடைபெற வேண்டும் என்று இப்போது நீங்கள் திட்டமிடுதல் வேண்டும். சரியாக திட்டமிடுதல் இல்லை என்று சொன்னால் நாம் என்னதான் பணியாற்றினாலும் கடைசியிலே வாக்கு விரயங்கள் ஏற்பட்டுவிடும். தேர்தல் என்றால் என்னவென்றே தெரியாத கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்று துடிதுடிப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் களத்தில் யார் யார் இருப்பார்கள், யார் யார் இருக்க வேண்டும் என்று கூட தெரியாதவர்கள் எல்லாம் இன்றைக்கு தேர்தலில் ஈடுபடுவதற்கு முயற்சி செய்வது, அந்த முயற்சியிலே வெற்றி பெறுவோமா தோல்வி பெறுவோமா என்று கூட சிந்தனை செய்ய முடியாமல் களப்பணி ஆற்றுவதற்காக அடிப்படை தேவைகள் என்ன, அதற்குரிய அடிப்படை தேவைகள் நம்மிடம் இருக்கிறதா என்று கூட எண்ணி பார்க்காமல் நான் சென்றால் கூட்டம் வந்துவிடும், அந்த கூட்டம் அப்படியே ஓட்டாக மாறிவிடும் என்று எண்ணுகின்ற நண்பர்கள் அவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை பற்றியெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர்களை பற்றி பேசவும் கூடாது. நம்முடைய தோழர்கள் அவர்களுக்காக அதிக விளம்பரம் கொடுக்கிறார்கள். நல்ல திறந்த திறந்த வாய்ந்த பேச்சாளர்கள் கூட அவர்களுக்காக அதிக நேரம் எடுத்துக்கொண்டு பேசுவதில் எந்த நியாயமும் கிடையாது. நீங்கள் செல்கின்ற வழியில் இதுவரை கடந்து வந்த பாதையில் என்னென்ன தவறுகள் செய்தோம் என்பதை எண்ணி பார்த்து தவறுகளை களைந்து முன்னேற்ற பாதையில் நீங்கள் இருக்கின்ற நண்பர்களை, இருக்கின்ற இயக்கத்தோழர்களை மேலே எடுத்துச் செல்வதற்கு என்ன வழி என்று பார்க்க வேண்டும். இவர்கள் அதை செய்தார்கள், இவர்கள் இதை செய்தார்கள் என்று சொல்லிக்கொண்டு காலத்தை விரயம் செய்ய வேண்டாம் என்று உங்களுடைய கைகூப்பி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நமக்கு தேவை நம்முடைய களப்பணி எப்படி ஆக்கப்பட வேண்டும், அந்த களப்பணியில் இறுதியில் வெற்றி வாகை சூடுவதற்கு என்னென்ன பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அம்பத்தூரில் இருக்கின்ற நண்பர்களுக்கு நான் சொல்லித்தர வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் பல கண களங்களுக்கு கண்டவர்கள், அந்த களங்களில் சென்று வெற்றி வாகை சூடியவர்கள். உங்களுக்காக நான் எதுவும் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் தேவையற்ற விரயங்கள், காலதாமதம், காலத்தை வீணடிக்கின்ற நிலையை நீங்கள் பெறக்கூடாது, பெற்றுவிடக்கூடாது என்பதில் நான் கண்ணும் கருத்துமாக இருக்கிறேன். ஏனென்றால் என்றைக்கும் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்ற நண்பர்கள் இருக்கின்ற பகுதி நம்மளுடைய அம்பத்தூர் சட்டப்பேரவை தொகுதி. இந்த சட்டப்பேரவை தொகுதியில் வெற்றி வெற்றியை மட்டுமே தந்த என்னுடைய அன்பு தம்பிகள், அன்பு சகோதரிகள், அன்பு சகோதரர்கள், என்னுடைய அன்புக்குரிய பெரியோர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும். இந்த ஒருங்கிணைப்பில் எந்த தவறும் நேர்ந்துவிடக்கூடாது. நீ நான் சீனியர், நீ ஜூனியர், நீ இந்த ஜாதி அந்த ஜாதி என்ற பேச்சுக்கே இங்கே இடம் கிடையாது. நாம் ஒரே குலம், ஒரே இனம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒப்பற்ற தலைவர் தளபதி அவருடைய அன்பு உடன்பிறப்புகள், தலைவர் கலைஞர்களுடைய அன்பு உடன்பிறப்புகள் என்ற எண்ணத்தை தவிர வேற எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படித்தான் இருக்குது இதுவரைக்கும். அம்பத்தூர் தொகுதி எந்தவித பாரபட்ச உணர்வுகளும் இல்லாமல் எல்லோரும் ஒருங்கிணைந்து பணியாற்றுகின்ற தொகுதி. இப்படிப்பட்ட தொகுதியில் பல முறை வெற்றி பெற்றவன், பல லட்சக்கணக்கான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றவன் என்கின்ற முறையில் உங்களை மீண்டும் மீண்டும் பாராட்டுவதை தவிர வேற ஒன்றும் வழி இல்லை. அந்த அளவுக்கு பணியாற்றியிருக்கிறீர்கள். இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். தொடர்ந்து நடைபெற வேண்டிய பணிகளை சரியாக கணக்கிடப்பட்டு அந்த இந்த இந்தந்த காலத்திற்குள் இந்த பணி நடைபெற வேண்டும் என்று எண்ணி அந்த பணிகளை தொடர வேண்டும் என்று உங்களை எல்லோரும் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் மீண்டும் வருகிறேன். வேறொரு நிகழ்ச்சி. என்னுடைய தொகுதி பெரிய தொகுதி என்பது தெரியும். பல இறப்புகள், பல வாழ்வு தாழ்வு எல்லாவற்றிலும் நான் சென்று கலந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு கழகத்தோழர் இறந்திருக்கின்ற இரங்கல் செய்திக்காக நான் செல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே உங்களிடமிருந்து பிரிந்து செல்கிறேன். வணக்கம், வருகிறேன் மீண்டும். வணக்கம்.